காசா உச்சி மாநாட்டில் பங்கேற்குமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் எகிப்து அதிபர் அல் சிசி ஆகியோர் அழைப்பு விடுத்திருந்தனர். என்றாலும் மோடி பங்கேற்கவில்லை. சர்வதேச தலைவர்கள் மத்தியில் பேசிய ட்ரம்ப், எனது நல்ல நண்பர் தலைமையில் இயங்கும் இந்தியா ஒரு மாபெரும் நாடு என்று மோடியை புகழ்ந்துரைத்தார்.
India is a great country with a very good friend of mine at the top. And
அப்போது ட்ரம்புக்கு பின்னே பாகிஸ்தான் பிரதமர் நின்று கொண்டிருந்தார். பின்னர் பேசிய பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது அமைச்சர்கள் மூலம் இந்திய பாகிஸ்தான் போரை தடுக்காமல் போயிருந்தால் அது அணு ஆயுத போராக மாறியிருக்கும். போரில் என்ன நடந்தது என்பதை சொல்வதற்கு கூட எவரும் இருந்திருக்க மாட்டார்கள் என்று பில்டப் கொடுத்தார்.
First, stop war between India and Pakistan and then achieve ceasefire along with his very wonderful team. Mr. President, I would like to salute you.
இந்த உச்சி மாநாட்டுக்கு மோடி ஏன் போகவில்லை என்பதை இப்போது புரிந்து கொண்டிருக்கலாம். மோடி போயிருந்தால் அவரை வைத்துக் கொண்டே இந்த டிராமாவை ட்ரம்பும் ஷாபாஸ் ஷெரீஃபும் அரங்கேற்றி இருப்பார்கள். அப்போது அவர்களுக்கு பதிலடி தர வேண்டிய சூழ்நிலை மோடிக்கு ஏற்பட்டிருக்கும். இது மொத்த நிகழ்வையும் தர்ம சங்கடமாக்கி இருக்கும். இவற்றையெல்லாம் முன்கூட்டியே உணர்ந்ததால் தான் மோடி போகவில்லை. அதே நேரம் இந்தியாவின் சார்பில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்த்தன் சிங் பங்கேற்றார்.